விவசாயிகள் வந்து வெயில் காலத்தை முன்னிட்டு தர்பூசணி பயிரிட்டு உரிய விலை நிர்ணயம் இல்லாமல் அந்த நிலத்திலேயே விட்டு அழுக வச்சு தூக்கி போடுறதும் வீணாக்கிறதும், இன்னும் ஒரு சில இளைஞர்கள் வந்து அந்த தர்பூசணியை வந்து தண்ணியில் தூக்கி போடுறாங்க. இது வந்து தவறான செயல். என்னடா அப்படி சொல்கிறேன், நீ உட்காந்துக்கிட்டு சொல்கிற, விவசாயம் பண்ணுற எங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. விவசாயம் இல்லைன்னா இங்கே வந்து உயிர் வாழவே முடியாதுங்கிற உண்மை உணர்வெல்லாம் எங்களுக்கு புரியும், தெரியும். நீங்கள் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி பயிரிட்டு விவசாயம் செஞ்சு அது உரிய விலை கிடைக்கலன்னு தூக்கி போட்டு வீணாக்கிறதுலையும் நிலத்திலேயே வச்சு வீணாக்கிறதுலையும் வந்து ஒரு பயனே கிடையாது. இதை வீணாக்கிறத விட நீங்களே மக்கள் நடமாட்டம் உள்ள இடத்துல அதை விற்பனை செய்யலாம், இல்லை ஜூஸ் கடையாக போட்டு விற்பனை செய்யலாம், இல்லை ஒரு டெம்போவில் வச்சுட்டு போய் கூட வீடு வீடாக ஊர் ஊராக போய் நீங்கள் விற்கலாம். மக்கள் உங்களை போல ஆட்கட்டை வாங்குவாங்க. இதே தர்பூசணி வந்து ஒரு பெரிய பழக்கடையிலையோ இல்லை பெரிய ஒரு ஸ்டோர்லேயோ வந்து வாங்கினோம்னா 50 ரூபா சொன்னால் கூட வசதி உள்ளவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நடுத்தர ஏழை மக்கள் வந்து அது போல் கடைக்கு போக மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் நேரடியாக விற்பனை செய்யும் போது உங்களுக்கு வந்து பாதிக்கு பாதியாவது பணம் கிடைக்கும், உங்கள் கஷ்டத்தில் கொஞ்சமாவது குறையும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் சொல்கிறேன். அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அதை அப்படியே நிலத்தில் வச்சு வீணாக்காமல், தண்ணியில் தூக்கி போட்டு வீணாக்காமல், ஆதங்கத்தில் உங்கள் கோவத்தை வெளிப்படுத்தாமல், கோவத்தில் எடுக்கிற முடிவுகள் எப்போதுமே வந்து நமக்கு தான் அழிவை தரும். நீங்கள் வந்து ஆக்கப்பூர்வமாக சிந்திங்க. இங்கே விவசாயிகள் பாதுகாக்கப்படுறதுக்கு அரசாங்கம் நிறைய நன்மைகள் செய்ய வேண்டும். ஆனால் விவசாயத்துக்கு வந்து அத்தனை கோடி பட்ஜெட் ஒதுக்குறாங்க, இத்தனை கோடி பட்ஜெட் ஒதுக்குறாங்கிறாங்க. அரசாங்கம் தான் இதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது நிவாரணம் தரதாலையும் உங்கள் கஷ்டம் தீந்துராது. நீங்களும் வந்து அதை எப்படி விற்பனை செய்யணும் அப்படின்னு வந்து சிந்திச்சு பாருங்கள். கை கொடுக்க உங்களுக்கு மக்கள் இருக்காங்க. காட்டுமன்னார்குடி பகுதியிலேருந்து ஒரு பெரியவர் வெளியிட்டிருந்த காணொலியும் பார்த்தோம். நான் நினச்சது போலவே வண்டியில் வச்சுட்டு ஊர் ஊராக போய் குறைஞ்ச விலைக்கு விற்பனை செய்கிறாரு. அது வந்து பாராட்டுக்குரியது, அவருக்கு வாழ்த்துக்கள். இன்னும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு இளைஞர் வந்து அவரும் வீடியோ போட்டிருக்காரு. இதே போல் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு விற்க முடியல, அதனால் குறைஞ்ச விலைக்கு தரேன், நீங்கள் வந்து ஹோல்சேலாக எடுக்கணும்னா இடைத்தரகர்கள் இல்லாமல் வந்து என்கிட்ட எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ பதிவிட்டிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவு கொடுங்க. மக்களாகிய நாமளும் ஆதரவு கொடுக்கணும். விவசாயம் பாதுகாக்கப்படணும், விவசாயிகளும் பாதுகாக்கப்படணும்.